அனைவருக்கும் வணக்கம். tnpscயில் ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்திருக்கு. எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த tnpsc group 2 2Aக்கான notification வந்து பார்த்தீங்கன்னா ஆனுவல் பிளானில் கொடுத்த டேட்டை விட கொஞ்சம் முன்கூட்டியே நமக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ 20/6/2024 இன்றைக்கி வந்து நமக்கு வந்து notification கொடுத்து ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதாகவும், கடைசி தேதி 19/7/2024க்குள்ளே நம்ம அப்ளை பண்ணிக்கலான்ற மாதிரியும், பேமெண்ட்டும் அதே டேட்டு தான். ஸோ இன்னும் notification PDF வந்து இன்னும் அப்டேட் ஆகலை. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா tnpsc வெப்சைட்டில் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. மேபி 10 மணிக்கு மேலே வந்து notification வெளியிட ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து லிங்க் வந்து ஓப்பன் ஆகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. டேட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 28/9/2024ன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்களே ஆனுவல் பிளானில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 14/9/2024ன்னு சொல்லி அஃபீஷியல் வெப்சைட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நோட்டிஃபிகேஷனும் கொஞ்சம் முன்னாடி வருது, எக்ஸாம் டேட்டும் கொஞ்சம் முன்னாடி வருது. குரூப் 4 எக்ஸாம் முடிஞ்சாச்சு, ஆன்சர் கீயும் கொடுத்தாச்சு. ஸோ அடுத்து நீங்கள் group 2 2Aக்கு வந்து ரெஃபர் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு ஹாப்பியான ஒரு செய்தி என்னென்னா, இப்போ உடனடியாக வந்து அடுத்த தேர்வாக வந்து group 2 2Aக்கான notification வந்து வரப்போகுது. ஸோ இந்த எக்ஸாமுக்கு வந்து முழுமையாக வந்து உங்களுடைய எஃபோர்ட் போட்டு படிங்க. கண்டிப்பாக இந்த தேர்வில் நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகலாம். notification பப்ளிஷ் ஆனதுக்கப்புறம் ஸோ அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ vacancy கொடுத்துருக்காங்க, மற்ற விவரங்கள் என்னன்றதை டீட்டெயில் notification வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பார்ப்போம். இப்போதைக்கு tnpsc வெப்சைட்டில் வந்து group 2 2Aக்கான notification இன்று 20/6/2024 வரதா வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.